ஷர்மிளா, திமுக கழகத்தினுடைய மாநாட்டினை மிஞ்சும் அளவுக்கு அந்த கட்சியினுடைய இளைஞர் அணியின் வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு என்பது மிகப்பெரிய அளவிலே திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கிறது இன்று மாலை. அதற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமக்கு பிரத்யேக துரோன் காட்சிகள் கிடைத்திருக்கின்றன. அந்த மலப்பாம்படி என்ற இடத்திலே நடைபெற இருப்பதால் அந்த துரோன் காட்சிகளையும் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் நிர்வாகிகள் மட்டும், இளைஞர் அணியை சேர்ந்த ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் நிர்வாகிகள் வடக்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள், அதாவது இருபத்தி ஒன்பது திமுக கழகத்தின் மாவட்டங்கள், அதே போன்று தொன்னூற்றி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிளை வார்டு பாக நிர்வாகிகள் இந்த வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பிலே பங்கேற்க இருப்பதாக திமுக சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக ஐந்தாயிரம் பேருந்துகள் நிறுத்துவதற்கான வசதிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஐந்து ஏக்கர் அளவிலே நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. வருகை தருகின்ற ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு புகைப்படம் மற்றும் பெயருடன் கூடிய அடையாள அட்டைகள், கியூஆர் கோடு போன்று இங்கு அடையாள அட்டையை வழங்குகிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் அமர்வதற்கென்று தனித்தனியாக இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. நேற்று இரவே அந்த இடங்கள் எல்லாம் பாகம் பாகமாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு எங்கெங்கு அமர வேண்டும் என்பதெல்லாம் பெயர்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு பிரத்யேகமாக கிடைத்த அந்த துரோன் காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நிர்வாகிகள் சந்திப்பிலே ஒரு மாநாட்டிலே, திமுக கழகத்தின் மாநாட்டிலே எப்படி கண்காட்சிகள் எல்லாம் அமைப்பார்களோ அது போன்று திமுக கழகத்தின் வரலாற்றை விளக்கும் வரலாற்று புகைப்பட கண்காட்சிகளும், அதே போன்று திமுக கழகத்தினுடைய முன்னாள் தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள் அடங்கிய புகைப்பட கண்காட்சி என தனித்தனியாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று கழகத்தினுடைய, அதாவது திமுக கழகத்தினுடைய இளைஞர் அணியுடைய நாற்பத்தைந்து ஆண்டு கால பயணத்தை விளக்கும் புகைப்படங்களின் சிறப்பு புகைப்பட கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய தலைவராக இருக்கும் மு க ஸ்டாலின் தான் இளைஞர் அணியின் தலைவராக இருந்து அந்த செயலராக இருந்து இதை தொடங்கி வைத்தார் அந்த இளைஞர் அணியை. அந்த முழுமையான வரலாறுகள் இடம்பெறுகிறது. அதே போன்று கழகத்தின் திமுக கழகத்தினுடைய புத்தகங்கள் எல்லாம் மலிவு விலையிலே விற்ப விற்கப்படுவதற்கும் அங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கலாம். அதே போன்று எந்த கூட்ட நெரிசலும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஆயிரம் மொபைல் கழிவறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மருத்துவ வசதிக்காக தனியாக சிறு சிறு மினி கிளினிக்குகள் என்ற சிறு மருத்துவமனைகளும் மருத்துவ கிளினிக்குகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தடமான உணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏழு சிற்றுண்டிகள் அடங்கிய பைகளும் கொடுக்கப்படுவதற்கான திட்டமிடப்பட்டிருப்பதாகவும், இந்த நிகழ்ச்சியின் போது மிக முக்கியமாக திமுக கழகத்தினுடைய சிறப்பு, திராவிடத்துடைய சிறப்பினை விளக்கும் வகையிலே தொடரும் திராவிடம் என்ற வகையில் மேடை நாடகம் ஒன்று நடைபெற இருக்கிறது. அதில் முக்கிய நட்சத்திரங்கள் நடிக்க இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதே போன்று தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எஸ் ஐ ஆர் பணிகள் இன்றுடன் முடிவடைகின்றன. எனவே அந்த பணிகள் குறித்து விரிவாக விளக்கி திமுக கழகத்தினுடைய சட்டத்துறை செயலாளருக்கும் என் ஆர் இளங்கோ விளக்கம் கொடுக்க இருக்கிறார். அதே போன்று சோசியல் மீடியாவின் அவசியத்தை வலியுறுத்தி சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, திமுக கழகத்தின் முக்கிய நிர்வாகி சூர்யா கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறார். இளைஞர் அணியுடைய பணிகள் மற்றும் கழக வரலாறு, திமுக கழகத்தின் வரலாறு குறித்து புதிய திராவிடன் ஸ்டாக் என்ற வகையிலே வந்திருப்போர் அனைவருக்கும் ஆ ராசா எம்பி உரை நிகழ்த்திருக்கிறார். அதன் பின் உதயநிதி ஸ்டாலின் பேச இருக்கிறார். அதன் பிறகு முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலினும் பேச இருக்கிறார். எனவே இந்த வகையிலே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாநாட்டின் மிஞ்சும் அளவுக்கு திருவண்ணாமலையை இன்று குலுங்கும் வகையிலே இது போன்ற ஒரு ஏற்பாட்டினை செய்திருக்கிறார்கள். என்ன நடக்க இருக்கிறது, எப்படி நடக்க இருக்கிறது, என்ன முக்கிய அறிவிப்புகளை வெளியிடப் போக என்பதை இன்று மாலை ஆறு மணி அளவில் தான் தெரிய வரும். ஆனால் ஏற்பாடுகள் தடபுடலாக நடைபெற்றுக் கொண்டிருக்க என்பதை மட்டும் தற்போது நமக்கு கிடைக்கின்ற காட்சிகள், அங்கிருந்து வரும் தகவல்கள் நமக்கு உறுதி செய்கின்றன. ஷர்மிளா.